ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆண்டாள் பிரியதர்ஷினியின் கொஞ்சம் பேசலாம் பகுதியிலிருந்து கனவிலோ ராஜபாட்டை நினைவிலோ முள்பாதை என்ற பகுதியில் பார்ப்போம். ஐயோ அங்கம்மா, நீயும் இந்த நரகத்தில் வந்து மாட்டிக்கிட்டியே, ஐயோ ஐயோ என்று கதறுகிறான் ஒரு கதாநாயகன். ஒன்றும் செய்ய இயலாத கொடுமை, மனைவியை காப்பாற்ற முடியாத அடிமை நிலை, தோற்று போகிற வித்தியாசமான கதாநாயகன். அவனது தோல்வி நமது மனசில் ஏராளமான சுமையை ஏற்றுகிறது, சோகத்தை ஏற்றுகிறது. ஆனாலும் இந்த பரதேசி தான் நிஜமான கதையின் கதாநாயகன் என்று மனசு கொண்டாடுகிறது. எதிரிகளை அடித்து நொறுக்கவில்லை, சூழ்நிலை கைதியாக தோற்றுப்போகும் ஒருவனை, இரத்தமும் சதையுமாக கண்ணீர் வடித்து துடிக்கும் ஒருவனை கதாநாயகனாக்கியது பரதேசியின் சாதனை என்றே சொல்லலாம். பாலாவின் தைரியமும் என்றும் சொல்லலாம். இந்த மாதிரியான சூழ்நிலை கைதிகள் எப்பொழுதுமே நம்மிடம் இருக்கிறார்கள். காரணங்கள் பலவாக இருக்கும். நரக சூழலிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற ஆதங்கம் இருக்கும். ஆனாலும் வேறு வழி ஏதும் தெரியாத குழப்பம் இருக்கும். தப்பிக்கவே முடியாது தவிப்பும் இருக்கும். சந்தர்ப்பவசத்தால் புதை மணலில் சிக்கி போராடவே முடியாமல் தோற்று போகும் கொடுமை இருக்கும். வாழ்க்கையின் பல் சக்கரத்தில் சிக்கி நசுங்கி போகும் நரக சூழலும் இருக்கும். ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே இது பொருந்தும். பெரும்பாலும் ஆண்களுக்கு வேலை தொழில் குறித்தும் பெண்களுக்கு திருமணம் குறித்தும் இந்த மன அழுத்தம் உண்டாகும். சரி, வேறு வழி இல்லை, தெரியாத தேவதையை விட தெரிந்த சாத்தானே மேலென்ற மனோபாவம் வந்துவிடும். இதை விட்டு விலகினால் வேறு ஏதாவது கிடைக்குமோ கிடைக்காதோ என்கிற அவநம்பிக்கையும் வந்துவிடும். இதுக்கு மேலே வேற எங்கே போகிறது, வேற என்ன முயற்சி செய்கிறது என்பதான சமரச மனப்பான்மை வந்துவிடும். எதிர் நீச்சல் போட முடியாமல் வாழ்க்கை வெள்ளத்தோடு புரண்டி அடித்து போகக்கூடிய மனோபாவம் வந்துவிடும். இந்த மனநிலையை தான் பரதேசி படம் தந்தது. கடவுளே வந்தாலும் காப்பாற்ற முடியாத வீழ்ச்சி அந்த கதாநாயகனுடையது. இந்த மாதிரி சமயங்களில் நமக்கு இருக்கும் ஒரே ஆறுதல் கோயில்தான், சாமியை சரணடைவதுதான். இந்த ஆறுதல் விளக்கங்களுக்கு அப்பாற்பட்டது, விஞ்ஞான கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டது, எந்தவித தர்க்கங்களும் அப்பாற்பட்டது. முழுசுமாக ஏதோ ஒரு சக்தியிடம் சரணடைவது, முழுசுமாக ஏதோ ஒரு உயர்நிலையிடம் சரணடைவது, இதெல்லாம் உலகத்தில் எல்லா மூலைகளிலும் நடப்பதுதான். மனிதர்களுக்கே உரிய சரணாகதி இது. பிறப்பு, இருப்பு, இறப்பு எல்லாவற்றுக்குமே மனிதனின் நம்பிக்கை அந்த சக்தியிடம் சரணடைவதுதான். எல்லா கவலையும் எப்படியேனும் மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்படியேனும் என்பதற்கு உதவும் ஒரு மனோதத்துவ தீர்வுதான் கடவுள். எல்லோருக்கும் தேவையான ஒரு அத்தியாவசியமான தீர்வு, எல்லோருக்கும் தேவையான ஒரு அரூப தீர்வு. கண்ணுக்கு தெரியாமல் இருப்பது நிஜமா, பொய்யா, உண்டா இல்லையா என பல பல சந்தேகம் கிளப்பும்.
அந்த சக்தியிடம் கூட சரணாகதி அடையலாம். நானே நேரடியாக கடவுளிடம் பேசுகிறேன். பேசி சந்தோஷப்படுகிறேன். சண்டை போட்டும் சந்தோஷப்படுகிறேன். சமீபத்தில் நான் சந்தித்த பொள்ளாச்சி விவசாயி எழுபத்தைந்து வயதுக்காரர். அந்த காலத்து உடம்பு, காடு மேடு வயல் வரப்பு, கிராமத்து காத்து, பாரம்பரிய உணவுகள், காப்பி டீ இல்லாமல் நீர்மோர், கூழ், இளநீர் பானங்கள் என்று ஆரோக்கியமான உணவுகள். அதிகாலை நான்கு மணிக்கே எழுந்திருக்கிறார். வானத்து சூரியனை, சேவலை, செடி கொடி பயிர் பச்சை, கால்நடைகள் எல்லாவற்றையும் எழுப்புகிறார். வயல்வெளியை சுற்றி மேட்டில் விறுவிறுவென்று நடக்கிறார். களை பிடுங்கி கொத்தி தண்ணீர் பாய்ச்சுகிறார். அதற்குள் பறவைகள் கீச் கீச் என்று பாட்டு பாட ஆரம்பிக்கும். சுத்தமான குளிர்காற்று உடம்புக்குள் நூறு ஆள் பலத்தை ஏற்றியிருக்கும். நேற்று மாலையே பறித்து கூடையிலும் மூட்டையிலும் வைத்திருக்கும் காய்கறி, கீரை, இளநீர் எல்லாவற்றையும் வண்டியில் ஏற்றி கருக்கல்லே அருகில் இருக்கும் உழவர் சந்தைக்கு போய் தானே விற்று முடிக்கிறார். முண்டாசை கழட்டி முகம் துடைத்து வருமானத்தோடு வண்டி ஏறினால் காலை ஒன்பதுக்குள் வீடு. கூடி பச்சை மிளகாயை உண்டு முடித்து பத்து மணிக்கு வயல்வெளிக்கு போனால் நிமிர முடியாமல் வேலை. உச்சி வெயில் கொளி கொளுத்தி அடித்து முதுகை சுருக்கும் கருக்கும், வேர்வை மழையாக பெய்யும். எதுவுமே பொருட்டில்லை, உழைப்புத்தான் முக்கியம். மத்தியானம் ஒரு மணிக்கு வீடு போய் ஒரு வாய் சாப்பிட்டு கொஞ்சம் கட்டையை கிடத்துகிறார். மறுபடியும் நாலு மணிக்கு காய் பறித்து கூடைகளை இறக்கி சுத்தம் செய்து நிமிர்ந்தால் இருட்டி விடுகிறது. ராத்திரி ஒன்பது மணிக்கு போய் வயலுக்கு நீர் பாய்ச்சுகிறார். கொஞ்சம் உருண்டு புரண்டு கண்ணை அயர்ந்தால் துல்லியமாக நாலு மணிக்கு அதிகாலை விழிப்பு. ஒவ்வொரு நாளும் இப்படியே. மழை பெய்தும் கெடுக்கும், பெய்யாமலும் கெடுக்கும், புயல் வீசி கெடுக்கும், நீர்ப்பாசனம் இல்லாமலும் கெடுக்கும், பூச்சி வந்து கெடுக்கும். விதைத்து பராமரித்து காப்பாற்றி வளர்த்த அறுவடை செய்து விற்று முடித்து நாலு காசு பார்ப்பது என்பது எந்தவித உத்தரவாதமும் இல்லாதது. அதிக விளைச்சல் என்றால் சந்தை விலையும் சரியும் வழி, விளைச்சல் இல்லாமல் முதலீடு தோற்கும் வழி. இப்படியாக வாழ்க்கையே நிரந்தரம் இல்லாதுதான் கழிகிறது. ஆனால் அவரிடம் புலம்பல் இல்லை, பொச்சரிப்பு இல்லை, நம்பிக்கை குறைவும் இல்லை. எவ்வளவோ நாள் தான் உழைப்பீங்க, அக்கடான்னு உட்காரலாமே. உழைக்காம இருந்தேனா நான் செத்துட்டேன்னு அர்த்தம். சுரீர் என்று உரைத்தது எனக்கு. நாலு கோயில் போகணும் சாமி, பார்க்கணும்னு தோணாதா? மண்ணு தான் என் கோயில், வெள்ளாம தான் என் தெய்வம்.